வணக்கம், welcome back to jas tamil youtuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துளசி செடியானது இருக்கும். துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிலையும் மகாலட்சுமி வழிபாட்டிலையும் ரொம்ப முக்கியமான பொருளாக இடம்பெறும். ரொம்ப ரொம்ப புனிதமான தெய்வீகத்தன்மை கொண்ட இலை தான் இந்த துளசி இலை. இந்த துளசி இலைகளை நம்ம பறிக்கிறதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு. துளசி செடியை பார்த்தீங்கன்னா நம்ம கவனமான முறையில் கையாளணும். எல்லா நாட்களையும் நம்ம துளசி இலைகளை கை வச்சு பறிக்கக்கூடாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த 5 நாள் நம்ம பறிக்கவே கூடாது. அந்த நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு aanmigam சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். துளசி செடி பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. துளசியை வழிபடுறதுனால செல்வ வளம், மகிழ்ச்சி, வளர்ச்சி, ஆன்மீக பலம் இது எல்லாமே நமக்கு வழங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். துளசி செடியை வழிபடுறதுக்கு அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கு. அதே மாதிரி துளசி இலைகளை பறிக்கிறதுக்கும் அப்படின்னு சில முறைகள் இருக்கு. குறிப்பா இந்த 5 நாட்கள் நம்ம துளசி இலைகளை கண்டிப்பா பறிக்க கூடாது. அந்த 5 நாட்கள் நம்ம தெரியாம பறிச்சுட்டோம் அப்படின்னா துரதிர்ஷ்டம் நம்மள வந்து சேரும். மகாலட்சுமியுடைய கோபத்துக்கும் நம்ம ஆளாவோம். அந்த 5 நாட்கள் எந்தெந்த நாட்கள் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னா துளசி இலைகளை பறிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை துளசி இலைகளை பறிக்கிறது மூலியமா எதிர்மறை விளைவுகளும் துரதிருஷ்டமும் ஏற்படும். கெடுதல்கள் நடக்கிறது மட்டும் இல்லாம துன்பங்களும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பறிக்காதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா துவாதசி. துளசி இலைகளை பறிக்க கூடாத இன்னொரு நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாதசி. இது துளசி இலை ஓய்வு எடுக்கும் நாளா கருதப்படுது. இந்த நாள்ல துளசி இலைகளை பறிக்கிறது துளசி தேவியை தொந்தரவு செய்யற மாதிரி இருக்கும். இது மாதிரி நம்ம பண்றது மூலியமா மகாவிஷ்ணுவுடைய கோபத்தை நம்ம பெற மாதிரி ஆயிடும். துரதிருஷ்டத்தை இது நமக்கு கொண்டுட்டு வந்து தந்துரும். துவாதசியில துளசி இலைகளை வழிபாடு செய்யறது தான் நல்லதை தவிர அன்றைய தினம் நம்ம துளசி இலைகளை கண்டிப்பா பறிக்க கூடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா அமாவாசை. அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாள்ல துளசி இலைகளை பறிக்கிறது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். இதனால வீட்டுல நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாமே பாதிக்கும். அதனால அமாவாசை தினங்கள்ல துளசி இலைகளை பறிக்கிறத நம்ம கண்டிப்பா தவிர்த்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் ஏற்படும் நாட்கள்ல துளசி இலைகள் ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த சமயத்துல நம்ம அதை பறிக்கிறது மூலியமா தீய விளைவுகள், பாதிப்புகள் இது எல்லாமே நமக்கு ஏற்படும். சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மனம், உணர்ச்சி இது எல்லாம் தொடர்புடைய நாள். இந்த நாள்ல நம்ம துளசி இலைகளை பறிக்கிறது மூலியமா மனம், உணர்வுகள் இதோடைய சமநிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதனால கண்டிப்பா நம்ம சந்திர கிரகண நாள்லையும் துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. கடைசியா இருக்கக்கூடிய நாள் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாளும் கூட. இந்த நாள்ல துளசி இலைகளை நம்ம பறிச்சோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம். இதனால குடும்பத்துல வீண் சண்டை சச்சரவுகள், துரதிருஷ்டம் இது எல்லாமே ஏற்படும். இதுக்கு பதிலாக நம்ம செவ்வாய்க்கிழமையில துளசி செடிக்கு தண்ணி ஊத்தி துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலம் போட்டு விளக்கேத்தி வழிபாடு செய்யலாம். இது மகாலட்சுமியோடைய மனசை மகிழ்விச்சு லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு அதிகரிக்க செய்யும். அடுத்தது துளசி இலைகளை பறிக்க ஏற்ற நாட்கள் பார்க்கலாம். துளசி இலைகளை பறிக்கிறதுக்குன்னு சில நாட்கள் சொல்லப்படுது. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. இதெல்லாம் சுபதினங்கள் அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் நம்ம துளசி இலைகளை தாராளமாக பறிக்கலாம். அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி இந்த நாட்களையும் நம்ம துளசி இலைகளை பறிக்கலாம். இந்த நாட்களை நீங்கள் துளசியை பறிக்கிறதுக்கு முன்னாடி மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பறிச்சிங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தையும் துளசியுடைய ஆசிகளையும் நம்மளால் பெற முடியும். துளசியை பறிக்கிறதுக்கு ஏற்ற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறமும் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் தான் துளசியை பறிக்கக்கூடிய நேரம். சாயங்கால வேளையிலையும் உதயத்துக்கு முன்னாடியும் கண்டிப்பாக பறிக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம துளசியை பறிக்கக்கூடாத நாட்கள் பற்றியும் பறிக்கிறதுக்கு உகந்த நாட்கள் பற்றியும் எந்த நேரத்தில் பறிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.